Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் parangikai soup செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றம்பது கிராம் வந்து பரங்கிக்காய் எடுத்திருக்கேன், yellow pumpkin. ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நான் பரங்கிக்காய் தோல் சீவிக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணி சூப்புக்கு ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சூப் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் ஒன்று ஏற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு துண்டு பட்டர் சேர்த்துக்கிறேன். இதில் பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் இந்த மஞ்சள் பூசணிக்காவை எடுத்து போட்டுக்கிறேன், பரங்கிக்காய். இதை நல்லா ஒரு சாட்டே பண்ணி விட்டுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வேகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துட்டுருக்கு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த டைமில் ஒரு அரை லிட்டர் தண்ணி நான் ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த டைமில் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு சிம்லேயே.
இதை இப்போ நான் ஆஃப் பண்ணி ஆற விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வேக வச்சு ஆற விட்டது எல்லாமே கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நான் அரைக்க எடுக்க போகிறேன். வெறும் பூசணிக்காவை மட்டும் எடுத்து அரைக்கிறேன் நான். பூசணிக்காய், இந்த வெங்காயம் தண்ணி வடிகட்டிட்டு மீதி எல்லா வெஜிடபிள்ஸும் அதில் நான் பூசணிக்காவும் வெங்காயம் பூண்டு எல்லாமே அப்படியே எடுத்து அரைக்க போகிறேன். இப்போது அந்த வேக வச்ச பூசணிக்காவை அரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் திரும்பி கடாய் வச்சுக்கிறேன். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. நான் இந்த அரைச்ச விழுதை ஊற்றிக்கிறேன், பூசணிக்காய் விழுதை. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். இது கூட எடுத்து வச்ச வெஜிடபிள் ஸ்டாக்கை, பூசணிக்காய் வேக வச்ச ஸ்டாக் எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வெஜிடபிள் ஸ்டாக்கை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி பிளேட்டிங் போகிறேன். Pumpkin soup ready. சாப்பிடுவாங்க.